Dindigul மாவட்டத்தைச் சேர்ந்த 80 வயது மூதாட்டியான ராமாக்காலுக்கு யாருமே ஆதரவு இல்லை. மாதம் மாதம் அரசாங்கம் கொடுக்குற 1000 ரூபாய் முதியோர் ஓய்வூதியத்தை வச்சுதான் காலத்தை ஓட்டுறாங்க. இப்படிதான் இந்த மாதம் வாங்கின முதியோர் ஓய்வு தொகையை எங்கேயோ தவற விட்டுட்டாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம திகழ்ச்சி போன அவங்க தனது பணம் காணாமல் போனதை பற்றி போலீஸ்ல புகார் அளிக்க திண்டுக்கல் நகர வடக்கு காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க. பொதுவா காவல் நிலையங்கள்ல 1000 ரூபாய் பணம் காணாம போறதையெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு தயக்கத்தோட தான் இவங்களும் உள்ள போயிருக்காங்க. காவல் நிலையத்துல புகார் கொடுத்துட்டு கிட்டத்தட்ட 4 நாட்களா தன்னுடைய பணம் கிடைச்சதா அப்படின்னு நடந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு மிஞ்சினது எல்லாமே ஏமாற்றம் தான். இந்த நிலையில நேற்று காவல் நிலையம் போன அவங்கள தலைமை காவலரான வில்சன் அழைச்சு பேசியிருக்காரு. அவங்களும் தன்னுடைய பணம் தொலைஞ்சதை பத்தி அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட தலைமை காவலரான வில்சன் எப்படியும் பணத்தை மீட்க முடியாது அப்படின்னு நல்லா உணர்ந்து மூதாட்டிய பக்கத்துல கூப்பிட்டு, அழாதீங்க, உங்களை பார்த்தா எங்க அம்மா மாதிரி இருக்கீங்க, உங்களுடைய நிலைமை எனக்கு நல்லாவே புரியுது. 1000 ரூபாய் அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளவு பெரிய தொகை அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். அதனால என்னுடைய சம்பள பணத்துல இருந்து 1000 ரூபாயை உங்களுக்கு நான் இப்போ கொடுக்குறேன். நீங்க இனிமே காவல் நிலையம் பக்கம் அலையாதீங்க அப்படின்னு சொன்னதோட வழி செலவுக்காக தனியா 100 ரூபாயும் கொடுத்து அவங்கள அனுப்பி வச்சிருக்காரு. மூதாட்டியும் ரொம்ப சந்தோஷத்தோட நன்றி சொல்லி கிளம்பியிருக்காங்க. இந்த தகவல் எப்படியோ காவல் நிலையத்துல இருந்த மற்ற காவலர்களுக்கும் தெரிஞ்சு அவரை ரொம்பவே பாராட்டி இருக்காங்க. மூதாட்டியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு உதவி செய்த இந்த காவலரோட பாசத்தை கண்டிப்பா பாராட்டி தான் ஆகணும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.